அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்லும் 70,000 நபர்கள் என்று கூறினார்கள். அவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கையில், அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், அவர்கள் நோய்க்காக சூடிட்டு கொள்ள மாட்டார்கள், அவர்கள் ருக்கையா அதாவது ஓதி பார்க்க மாட்டார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கூறி நான்காவதாக கூறினார்கள், அவர்கள் அல்லாஹுவே சார்ந்திருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தியை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால், புகாரியில் 5705 என்ற எண்ணில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்ப இந்த நபி மொழியை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது, எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸில் சொல்லும் பொழுது அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பதாக அதே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள் என்பதை கூறினார்கள். இப்போ ஒருவர் இந்த ஹதீஸை படித்துவிட்டு பறவை சகுனத்தை தவிர மற்ற அனைத்து சகுனத்தையும் பார்க்கின்றார்கள் என்றால் அவர் புரிதல் தவறாகும். ஏனென்றால் இந்த ஹதீஸில் வெறுமனே பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள் என்பது மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப மற்ற மற்ற ஹதீஸில் வைத்து நாம் பார்க்கும் பொழுது பறவை சகுனம் மட்டுமல்ல, வீடாக இருந்தாலும் சரி, குதிரையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த வகை சகுனமாக இருந்தாலும் சரி, எதிலும் சகுனம் பார்க்க கூடாது என்பதுதான் சரியான புரிதலாகும். அப்ப மற்ற மற்ற ஹதீஸினுடைய உதவியை வைத்து பார்க்கும் பொழுது பறவை சகுனம் மட்டுமல்ல, எதிலும் சகுனம் பார்க்கக்கூடாது என்பதுதான் சரியான ஒரு புரிதலாகும். இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், சகுனம் பார்ப்பது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதாகும் என்று 3 முறை கூறினார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள் என்று கூறினார்கள். இது எப்படி புரிந்து கொள்வது? அப்ப பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள் என்பதை மற்ற மற்ற ஹதீஸை வைத்து எவ்வாறு நாம் புரிந்து கொண்டோமோ அதே போன்று அவர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். இதை எவ்வாறு நம்ம புரிந்து கொள்வது, எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்கு இரவு சென்றார்கள் என்றால் திருக்குரானில் இறுதி 3 அத்தியாயங்களை ஓதி தன்னுடைய கைகளால் அதை ஊதி தன் உடம்பில் தடவி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில தோழர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் வெளியூருக்கு பயணம் செய்து கொண்டிருந்த சூழ்நிலையில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவரை தேள் கொட்டியதன் காரணமாக எங்களை அழைத்து எங்களை ருக்கையா, அதாவது ஓதி பார்க்க சொன்னார்கள். எங்களில் ஒருவர் ஓதி பார்த்தார், அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா சூறாவை ஓதி பார்த்தார்கள். அவருக்கு குணமானதன் காரணமாக எங்களுக்கு ஆடும் தந்தார்கள் என்று அல்லாஹ்வின் தூதரிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்தியா என்ற சூறாவில் நோய் நிவாரணம் உள்ளது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு எதற்கு ஓதி பார்த்தார்களோ ஆடு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. அந்த ஆடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு பங்கு தாங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் தூங்கும் பொழுது ஓதி பார்த்திருக்கின்றார்கள். பிறர் ஓதி பார்த்ததை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கும் பொழுது அதற்கு அவர்கள் எந்த தடையும் விதிக்கவில்லை. சரி, அப்ப அந்த ஹதீஸில், அதாவது புகாரில் 5705, அதாவது 70,000 நபர்கள் சொர்க்கம் செல்வார்கள் கேள்வி கணக்கின்றி என்ற ஹதீஸில் வரக்கூடிய ஓதி பார்த்தல், எந்த ஓதி பார்த்தலை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்பதை மற்ற மற்ற ஹதீஸை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக முஸ்லிமில் 4426, 4427 என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியை நாம் பார்த்தோம் என்றால் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி பார்ப்பதற்கு தடை விதித்திருந்தார்கள். அப்ப சில சாரார் வருகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இது போன்று எங்களில் ஒருவருக்கு தேள் கொட்டி விட்டது, நீங்களோ ஓதி பார்ப்பதற்கு தடை விதித்து விட்டீர்கள் என்று சொன்ன உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் என்ன ஓதி பார்ப்பீர்கள், அதனுடைய வாசகத்தை எங்களிடம் சொல்லுங்க என்று சொல்கின்றார்கள். அப்ப அந்த தோழர்கள் அதோட வாசகத்தை சொல்றாங்க. சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர், இதில் ஏதும் இணை வைக்கக்கூடிய ஒரு சொல்லை, ஒரு வார்த்தையை நான் காணவில்லை, ஆகையால் நீங்கள் ஓதி பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி தந்தார்கள். அப்படி என்றால் இணை வைக்கக்கூடிய வார்த்தையை சொல்லி ஓதி பார்க்கக்கூடிய பழக்க வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலகட்டத்தில் இருந்தது என்பதை இந்த நபிமொழி மூலியமாக நம்மால் உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அடிப்படையில் குர்ஆன் சுன்ன அடிப்படையில் எவ்வாறு ஓதி பார்க்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதன் அடிப்படையில் ஓதி பார்ப்பதை குறித்து அந்த நபிமொழி பேசவில்லை. மாறாக இணை வைக்கக்கூடிய வார்த்தைகள் இஸ்லாத்திற்கு குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக யார் ஓதி பார்க்கின்றார்களோ அதை குறித்து தான் இந்த நபிமொழி பேசுகிறது என்பதை நம்மால் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆகையால் இன்றைய காலகட்டத்தில் கூட மந்திரித்து பார்த்து ஓதி பார்த்து இடுப்பிலும் கைகளிலும் கழுத்துகளிலும் தாயத்து கட்டுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மயில் இறகை வைத்து ஓதி பார்க்கக்கூடிய ஒரு வளமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எப்படி அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எவ்வாறு ஓதி பார்க்கும்படி கட்டளையிட்டார்களோ அதை தவிர மற்ற விஷயங்களை சொல்லி ஓதி பார்ப்பது என்பது இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு செயலாகும். ஆகையால் நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது போன்று அந்த 5705 பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தியை பார்த்தோம். அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், அவர்கள் நோய்க்காக சூடிட்டுக் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் ருக்கையா ஓதி பார்க்க மாட்டார்கள். நான்காவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அவர்கள் அல்லாஹுவே சார்ந்திருப்பார்கள். சரி, இந்த ஹதீஸில் எதுதான் சிறப்பு என்று நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் அந்த மூன்று விஷயத்தையும் தவிர்த்து மற்ற ஹதீஸில் வரக்கூடிய செய்திகளும் இணைத்து தவிர்த்து அவர்கள் அல்லாஹுவே சார்ந்திருப்பார்கள் என்பதுதான் சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகும். இப்ப நம்ம அனைவருமே அல்லாஹுவை சார்ந்திருப்போம். ஒவ்வொரு முஸ்லிமும் யாரை சார்ந்திருக்கிறோம் என்று நம்மிடம் கேட்டோம் என்றால் நாம் அல்லாஹுவே சார்ந்திருப்போம் என்று சொல்லுவோம். ஆனால் அல்லாஹுவே சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வேறுபடும். உதாரணமாக ஒருவருக்கு லாபமோ நஷ்டமோ குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டம் துன்பம் ஏற்பட்டாலும் அவர்கள் இறுதி வரை அல்லாஹுவே சார்ந்திருப்பார்கள். உதட்டளவில் சொல்வது என்பது வேறு, ஆனால் உள்ளத்தில் எந்த அளவுக்கு எந்த பெர்சன்டேஜ் மாறுபடும். ஒவ்வொரு நபர்களுக்கும் அல்லாஹ் எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டுள்ளார்கள், ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் எந்த அளவுக்கு சார்ந்து வாழ வேண்டும் என்பதில் பெர்சன்டேஜ் மாறுபடும். எந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறோம் என்ற அந்த பெர்சன்டேஜை அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை சார்ந்திருக்கின்றார்கள் என்பதை பார்த்துத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த 70,000 நபர்களில் நம்மையும் ஒருவனாக ஆக்குவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் அதிகமாக நபி மொழிகளிலும் திருக்குர்ஆன் வசனங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய எனக்கும் கேட்ட உங்களுக்கும் வழங்குவான் என்ற நம்பிக்கையுடன் இன்னும் அதிகமாக நாம் இறைவனிடம் கல்விக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, எனக்கு இஸ்லாத்தின் நல்ல கல்வி ஞானத்தை வழங்குவாயாக என்று இறைவனிடம் அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கூறியவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.